ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி உங்களுக்காக வீடியோவில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஐம்பொன் அட்டிகை செயின் எல்லாமே, பத்து படி செயின் எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா சுத்தமான ஐம்பொன் கல்லட்டிகை. இது வந்து நியூ அரைவல்ஸ், நியூ டிசைன்ஸும் கூட. நல்ல பெண்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் ஒரு அன்னம் பேட்டர்னில் ஹேங்கிங்ஸில் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வரா மாதிரி ஒயிட் ரூபி காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் இந்த மாதிரி பட்டை செயின் கொடுத்துட்டு உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க ஒயிட் ரூபியில். ரொம்பவே அழகாக இருக்குங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு செயின் அட்டாச்சாக வரும். செயின் அட்டாச்சாக வரும். ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. உற்பத்தி விலையிலே கொடுக்குறோங்க. எயிட் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த அட்டிகையை புக் பண்ணிக்கலாம். எயிட் டபுள் நைன் மட்டும்தான், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்யூட்டான ஒரு அட்டிகைங்க. நல்ல எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே சூட்டபிள் ஆகிற ஒரு ஒன் கிராம் கோல்டு மாதிரி சூப்பராக இருக்க ஒரு அட்டிகை தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பட்டை செயின் டைப். இந்த மாதிரி பட்டை செயின் கொடுத்தாலே நம்ம கழுத்தில் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். எம்ரால் ஸ்டோன்ஸ் கொடுத்து பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோன்ஸ் பாருங்கள். இந்த பெண்டன் பார்த்திங்கன்னா தாமரையில் மகாலட்சுமி ரொம்பவே அழகாக இருக்குங்க. அம்மன் முகம் அவ்வளோ அழகாக தெளிவாக, அந்த மாலையெல்லாம் கூட எவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அம்மனுக்கு போட்டிருக்க மாலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தாமரையில் மகாலட்சுமி நல்ல ஒரு பாசிட்டிவ். அதுவும் நம்ம க்ரீனில் பச்சையில் வரும்போது இன்னுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரெடிஷ்னல் லுக்காக இருக்கும். அழகாக நம்ம பட்டி சாரி கட்டி இந்த மாதிரி அட்டிகை கட்டும்போது இதுவுமே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எயிட் டபுள் நைன் தான், சேம் எயிட் டபுள் நைன் தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடு எல்லாமே செயின் அட்டாச்சாகும். நல்ல ஒரு பட்டை செயின் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம மிக்ஸ்டாக பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம். நம்ம பாக்ஸ் கட்டிங் செயின் பார்ப்போம்ல, ஐம்பொன்னில் கேரண்டியில் பாக்ஸ் கட்டிங் செயின், அந்த செயினில் வர கலெக்ஷன்ஸ். ஐம்பொன் செயின் கேரண்டியில் நம்ம எட்டு புடியில் வாங்குவோம்ல, அந்த செயினில் வர கலெக்ஷன்ஸ். ஹார்டின் வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குங்க. எட்டு புடி செயின் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ். அழகாக நம்ம க்யூட்டாக வேர் பண்ணும்போது அழகாக நெஞ்சுக்கிட்ட உங்களுக்கு இந்த ஹார்டின் வரும். ஹார்டின் ரொம்பவே நல்லா இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான், நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தான் உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். எட்டு புடி செயின்ங்க கேரண்டியில் வர்றது ஃபோர் டபுள் நைன் தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வங்கி பேட்டன் ரிங்கு.
ஏடி ஸ்டோன்ஸ் ரிங்கு உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். அந்த வங்கி ரிங்கு உற்பத்தி விலையிலே கொடுக்குறவங்க. ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வங்கி பேட்டர்ன் எப்படி வேணால் நீங்கள் சைஸஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால உங்களுக்கு இவ்வளோ ஆஃபரில் கொடுக்குறோம். இது வந்து டூ டபுள் நைனுக்கு மூவ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ரிங்கு இது. ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு க்யூட்டான ஒன் கிராமில் டாலர் செயின். தாமரை சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு மாடல் கூட இது. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு. ஃபுல்லாக ஹேங்கிங்கில் இந்த மாதிரி கோல்டன் ட்ராப்ஸு. செயின் வந்து பார்த்திங்கன்னா எஸ் மாடல் செயின் ரொம்ப நல்லாயிருக்கும். எட்டு பிடியில் twenty six inches chain. Wholesale உற்பத்தி விலையிலே நம்ம கொடுக்குறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான் உற்பத்தி விலையிலேயே கிடைக்குதுங்க. ஒரு twenty six inches one gram model dollar chain ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பத்து பிடியில் உங்களுக்கு கேரண்டி செயின். நம்ம ஐம்பொன் செயின் கேரண்டி செயின் நம்ம கலெக்ஷன்ஸ் பார்ப்போம்ல, அந்த மாதிரி வர ஒரு செயின். நல்ல ஒரு எஸ் மாடலில் கேரளா பேட்டர்னில் அரும்பு டிசைன்ஸில் வர ஒரு செயின். வளையம் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ். நிறைய பேர் இதில் கூட இந்த செயினில் கூட நம்ம இது கோத்துக்கிறாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம் நம்ம தேர்ட்டி இன்ச்சஸ்ன்றதுனால இது உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் வரும். உற்பத்தி விலையிலே தாங்க கொடுக்குறோம். ஃபைவ் டபுள் நைன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரண்டி செயினில் நம்ம டாலர் சிங்கிள் லூப் டாலரில் உங்களுக்கு பீகாக் பெண்டன்ட்டோடு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பீகாக் பாருங்கள், நம்பர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். செயின் வந்து எட்டு பிடியில் கேரளா டிசைன்ஸ். இது எல்லாமே ஐம்பொனில் கேரண்டியில் வர ஒரு செயின் கலெக்ஷன்ஸ். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். அப்படியே கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால இந்த டாலர் செயின் ஃபைவ் டபுள் நைனுக்கு மூவ் பண்ணிட்டு இருந்தது வேறு பீஸ்லாம் உங்களுக்கு அதில் இருக்க ஒரு பீஸ் இதில் ஃபோர் டபுள் நைன். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பவளம் மோதிரம்ங்க. ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த பவளம். இது மீடியம் சைஸு நூறுரூபா வரும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க, ஹண்ட்ரட் ருபீஸ். நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த ஏடி ஸ்டோன்ஸ் ரிங் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பேட்டர்ன் ஒயிட் ரூபியில் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ரிங்குங்க இது. அட்ஜஸ்டபிள் டைப், நம்ம எந்த கைக்கு வேணாலுமே நம்ம அட்ஜஸ்டபுளாக போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால உங்களுக்கு பாருங்கள், நல்ல ஒரு கண்டிஷன்ஸ், நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட ஒயிட் ரூபி பேட்டர்னில் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இந்த மோதிரம் பாருங்கள், பெருமாள் மோதிரம், ஜென்ஸ் வேர் பண்ணுற மாதிரியான ஒரு மோதிரம். ஒரு அரை சவரத்தில் முக்கால் சவரத்தில் மோதிரம் எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சூப்பராக இருக்குது. இந்த டிவி மோதிரம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஃபினிஷிங்ஸில் வர்றது. இது உங்களுக்கு வந்து டபுள் நைன் மட்டும்தான். ஒரு மீடியம் சைஸ், நல்ல ஒரு ஜென்ஸ் வியர் பண்ணுற மாதிரியான ஒரு மோதிரம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கேரண்டி செயின், எட்டு பிடி சாரிங்க eighteen inches chain, short chain உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக இந்த ஒரு கலெக்ஷன்ஸோட போச்சுக்கலாம். ஓம் டாலருங்க, கஸ்டமைஸ் பண்ணி போட்டிருக்கு. தேர்ட்டி இன்ச்சஸ்ஸு ஐம்பொனில் கேரண்டியில் வர ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் பாக்ஸ் கட்டிங்கில் ஓம் வே அந்த டாலர் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். வேலும் மயிலும் இருக்கா மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். க்யூட் நை ஃபினிஷிங்ஸோடு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த பத்து பிடி செயின்றதுனால ஃபைவ் டபுள் நைன் இந்த ஓம் டாலர் செயின். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் டபுள் நைன் தான், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Thank you.